ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் 91வது பாசுரம் பார்ப்போம். எப்படி இருக்கும் பாருங்க. மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்றும் பொருள் சுரந்தான் எம் இராமானுசன் மிக்க புண்ணியனே. மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்றும் பொருள் சுரந்தான் நம் ராமானுஜன் மிக்க புண்ணியனே. அப்படி சுலபமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஆகமவாதியர், ஆகமவாதியர்னு என்ன? அவன் ஆகமத்தை திருத்தி கூறுகின்றவர்கள். அவன் சொன்ன சைவ ஆகமத்தை பிரமாணமாக கொண்டு வாதம் செய்கின்ற பாசுபதர்கள். வேற ஒன்றும் இல்லை, வேதத்தை திரித்து அர்த்தம் செய்து இருப்பவர்கள் அவர்கள். மருள் சுரந்து அஜ்ஞானம் அதிகரிக்க பெற்று கூறும் அந்த அவர்கள் சொல்கின்ற தத்துவ விஷயங்களை கூறுகின்ற அவப்பொருள் ஆம் இருள் சுரந்து. அவப்பொருள்னா நீச்சமான அர்த்தங்களாகிய இருள் மேலிட்டு அதனால் எய்த்த, எய்த்தன சாதாரணமாக வருந்துகின்ற, கெட்டு போனான்னு இருக்காரு. எய்த்தன வருத்தத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இழைத்து போன உலகு, உலகத்தவர்களுடைய இருள் அஜ்ஞானம் என்கிற அந்த அந்த அந்தகாரமானது, அஜ்ஞானம் என்கிற அந்த இருட்டானது நீங்க தம்முடைய ஈண்டிய சீர் அருள் சுரந்து விலட்சணமான கிருபையை பெருக்கி. ஈண்டிய சீர்னா பெருமை மிகுந்த அவர் சம்பாதித்த அந்த புகழ், அது அருள், அதை சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள். எல்லா பிராணிகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் சுவாமி ஸ்ரீரங்கநாதனே என்கின்ற அர்த்தத்தை, ஸ்ரீரங்கநாதன் தான் எல்லாருக்கும் சுவாமி என்கிற அர்த்தத்தை சுரந்தான் வெளிப்படுத்தியவரான எம் இராமானுசன் நம்முடைய சுவாமி எம்பெருமானார் மிக்க புண்ணியனே, சிறந்த புண்ணியாத்மா. புரியுது? புண்ணியனே புண்ணியாத்மான்னு அர்த்தம் பண்ணியிருக்கேன். இப்போ முடிச்சுடலாம். இப்போ பாசுரம் ஒரு தரம் படிச்சுடலாம் பாருங்க. மருள் சுரந்து ஆகமவாதி அருள் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் இராமானுஜன் மிக்க புண்ணியனே. முடிச்சு நான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.